மத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நினப்புல பல நேரத்துல நம்ம வாயால பிரச்சனை, சில நேரத்துல மத்தவங்களுக்கு சாட்சி கையெழுத்து போட்டு சாட்சி சொல்லி பிரச்சனை. உண்மையில மற்றவர் காரியங்கள்ல விஷயத்தோட ஆழம் தெரியாம அவங்க செய்வதில சாட்சியாக நிற்பது, கடன்ல அவங்க நேர்மை தெரியாம ஜாமீன் கையெழுத்து போடுவது, இன்னும் மத்தவங்களுக்கு உண்மையா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு உன்னை பத்தி அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்கன்னு தேவையில்லாததை சொல்லிவிடுவது, இது போன்ற காரியங்களில் போதிய அறிவோடு செயல்பட வேண்டியது அவசியம். உண்மையில இதில தப்பிப்பது எளிதல்ல, தலையை பணயம் வைப்பதை போன்றது. இவை நமக்கு யதார்த்தமாக நடந்திருக்கலாம் அல்லது நாம் ஏமாற்றப்பட்டும் இருக்கலாம். உண்மை நிலை நமக்கு பல நேரம் தெரிவதில்லை. ஆனால் எதிரான சூழ்நிலைக்கு நேராக ஆத்திரம் காட்டாமல் அமைதியாக நம்மை விடுவித்துக் கொள்ள வகை தேடுவது நல்லது. பெரும்பாலும் சுய புத்தி என்ற பேரில் கடவுள் வழிகாட்டுதல் இல்லாமல் நாமே ஏற்படுத்திக் கொள்ளும் பிரச்சனைகள் தான் இவைகள். மேலும் கடவுள் இந்த காரியத்தில் என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று அறிந்து கொள்ளலாமா?
நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்துக் கொடுத்தாயானால் நீ உன் வாய்மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய். இப்பொழுதும் என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டுக் கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய். உடனே உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள். குருவி வேடன் கைக்கு தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள். உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.